இயற்கை அடிப்படை வண்ணங்கள் எனும் தலைப்பில் நடைபெற்ற தி ஃபஸ்ட் ஸ்கூல் பள்ளி ஆண்டு விழாவானது கே ரங் ஆண்டு விழா நிகழ்ச்சிகளாக நடைபெற்றதுடன் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது கோவை கதிர்நாயக்கன் பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் தி ஃபஸ்ட் ஸ்கூல்ஸ் பள்ளியில் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் ஆண்டு விழாவில் பள்ளி மாணவர்களுக்கு வாழ்வியல் மற்றும் இயற்கை அறிவியல் குறித்து தெரிந்து கொள்ளும் விதமாக ஒவ்வொரு தலைப்புகளில் ஆண்டு விழா நிகழ்வு நடைபெற்று வருகிறது இதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஸ்ரீ ஸ்ரீ கேரங் எனும் இயற்கையின் அடிப்படை வண்ணங்கள் எனும் தலைப்பில் ஆண்டு விழா நடைபெற்றது பள்ளியின் தாளர் பால புவனேஸ்வரி மற்றும் நிர்வாக அரங்காவலர் பால முகுந்தன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக சிந்தனை கவிஞர் கவிதாசன் கலந்து கொண்டு அப்பொழுது பேசிய அவர் கல்வி கற்கும் மாணவர்கள் உணவு பொருட்களை உற்பத்தி செய்யும் உழவு தொழில் முறைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறிய அவர் அப்பொழுதுதான் உணவின் முக்கியத்துவம் குறித்து தெரிந்து கொள்ள முடியும் என தெரிவித்தார் மேலும் விழாவில் பள்ளியில் சிறந்து செயல்பட்ட மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது தொடர்ந்து இயற்கையின் அவசியத்தையும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் கவனம் செலுத்துவது குறித்து பல்வேறு நிகழ்ச்சிகளை மாணவ மாணவிகள் நடத்தின இதில் நிலம் நீர் காற்று ஆகாயம் பூமி உள்ளிட்ட இயற்கையான வண்ணங்களில் நாடகம் மற்றும் நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றன இதில் எல்கேஜி பயிலும் குழந்தைகள் முதலான சிறுவர் சிறுமிகள் பல்வேறு வண்ண உடையணிந்து நடனம் ஆடினர் வண்ண ஆடைகள் அணிந்து மாணவ மாணவிகள் நடத்திய இந்த கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன விழாவில் பள்ளியின் முதன்மை கல்வியாளர் ஹேமலதா பள்ளி முதல்வர் செந்தில் மற்றும் ஆசிரியர்கள் அனைத்து மாணவர்கள் அவர்களது பெற்றோர்கள் மற்றும் பள்ளி ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர் அனைவருக்கும் வணக்கம் இன்று இந்த ஃபஸ்ட் ஸ்கூல் கதிர்நாயக்கன் பாளையம் ஆண்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது சிறந்த முறையில் பெற்றோரின் பேராதரவுடன் நல்ல முறையில் நமது பள்ளி இயங்கிக் கொண்டிருக்கிறது இந்த ஆண்டு இந்த ஆண்டு விழாங்கிறது எப்படி ஒரு கல்வித்திறனை ஒரு அளவுகால் காட்டுறதுக்காக பரீட்சை இருக்கிறதோ அதே போல் ஆண்டு விழாங்கிறதும் ஒரு அவங்களுடைய கலை திறன்கள் மற்ற திறன்கள் இதை வழிப வெளிப்படுத்த ஒரு அருமையான ஒரு நிகழ்வு இந்த ஆண்டின் இந்த ஆண்டு விழாவின் ஒரு தலைப்பு படைப்பின் நிறங்கள் படைப்பின் நிறங்கள் இரண்டு விதமாக கருதலாம் ஒன்று வந்து ஆன்மீக வீதியாகவும் பார்க்கலாம் இயற்கை ரீதியாகவும் பார்ப்போம் இயற்கை ரீதியாக பார்த்தால் ஒரு ஐந்து பொதுவான நிறங்கள் இருக்கிறது சிகப்பு நெருப்பு நீளம் ஆகாயம் தண்ணீர் வெள்ளை காற்று ப்ரௌன் கலர்ன்னு சொல்லுவாங்க நிலம் ஆன்மீக ரீதியாக பார்த்தால் வெள்ளை சாக்கீ சிகப்பு ரஜா கருப்பு தமாசிக்குமா ஒரு இருப்பு இந்த மாதிரி பல விதம் ஸோ இதெல்லாம் வந்து குழந்தைங்களை இது ஒரு தலையங்கமாக கண்டு கொண்டு வந்து இதெல்லாம் பல நிகழ்ச்சிகள் அவங்களுடைய கிரியேட்டிவிட்டி இதெல்லாம் அவங்களுக்கு இதில் கொண்டு வந்து வெளிப்படுவாங்க இது ஒரு அருமையான நிகழ்ச்சி நம்ம எல்லாரும் அதை கண்டு ரசிக்க ஒரு மாலை பொழுதில் ஒரு மனசை உருதுவாக்க ஒரு ரசிக்க ஒரு அருமையான ஒரு நிகழ்வு இதில் நமது கலாச்சாரம் நம்மளுடைய பாரத தேசத்தின் பற்று சுய ஒழுக்கம் மற்ற எல்லா பண்பாடுகள் அதையெல்லாம் பிரதிபலிக்குமாறு பல நிகழ்ச்சிகள் இருக்கின்றன இதை எல்லோரும் கண்டு நான் கலிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் இப்போது கல்வியை தவிர்த்து நம்ம பள்ளியில் மற்ற ஒரு குழந்தையினுடைய மற்ற ஆற்றல்கள் மற்ற திறமைகளை வெளிப்படுத்துவதற்காக நிறைய வாய்ப்புகள் நம்ம கொடுக்குறோம் இதில் நம்ம குழந்தைகள் சிறந்து வந்திருக்கிறாங்க மாநில அளவில் தேசிய அளவில் சர்வதேச அளவில் பல பரிசுகள் பெற்றிருக்கிறாங்க இப்போது யோகாவில் இப்போது ஒரு குழந்தை வந்து இன்டர்நேஷ்னல் மலேசியாவில் போய் ஒரு காம்படிஷனில் இன்டர்நேஷ்னல் ப்ரைஸ் இதில் ஃபஸ்ட்டு வாங்கிருக்கிறாங்க இது வந்து நம்ம வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் யோகா சொல்லி தரோம் அதே போல் கராத்தேவிலையும் நமது மாணவர்கள் நேஷ்னல் லெவலில் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க இன்றைய தினம் இப்போ நமக்கு ஏதாவது ஒன்று தெரியாவிட்டால் நம்ம கூகுளை பார்த்து அதிலிருந்து பல விஷயங்கள் தெரிந்து கொள்ளலாம் இந்த விஷயங்கள் தெரிவதற்கு மட்டுமே அது கூகுள் பயன்படும் ஆனால் நம்மளால் அதிலிருந்து பயனடையணும் என்றால் நம்மளுடைய திறமைகளை வளர்த்துக்கொள்ள வேண்டும் நம்மளுடைய திறமைகளை வர வளர்த்துக்கணும்னா அதுக்கு நம்ம ஸ்கூலில் பல காரியங்கள் நம்ம செய்கிறோம் ஒன்று இப்போது நம்ம இந்த ஆனுவல் டேக்கு சீஃப் கஸ்டாக வந்துடும் திரு கவிதாசன் அவர்கள் நிறைய அறிவுரை கூறினார் அதில் கூறியபடி ஃபைவ் சீஸ் கமிட்மெண்ட் க்ரியேட்டிவிட்டி கண்ட் இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம அதிலிருந்து கொண்டு வரணும் நம்ம டெவலப் பண்ணிக்கணும் இதே போல் திறமைகள் இன்னும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரக்கூடிய காலத்தில் திறமைகள் மட்டுமே ஜெயிக்கும் நாலேஜ் என்றால் அதனுடைய கண்டென்ட் அது விஷயம்தான் தெரியும் ஆனால் அதை செயல்படுத்துவதற்கு ஸ்கில் வேணும் எல்லா துறைகளிலுமே ஏ வந்தாலும் ஸ்கில் டெவலப்மெண்ட் இல்லை என்றால் எந்த காரியமும் செய்ய முடியாது இதற்கு நம்ம ஸ்கூலில் அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ் இன்டோர் ஆக்டிவிட்டீஸ் கிராஃப்ட்ஸ் ஹேண்ட் டு ஐ கோஆர்டினேஷன் ஸ்கில் டெவலப்மெண்ட் காம்ப்ரிஹென்ஷன் எபிலிட்டி அண்ட் அனாலிட்டிக்கல் அவிட்டி க்ரிட்டிக்கல் திங்கிங் இதெல்லாம் டெவலப் பண்ணக்கூடிய மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிஸ் மூலியமாக இதெல்லாம் கொண்டு வரும்